அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி. ஒவ்வொரு இல்லத்திலும் அறமாக விளங்கும் தீபத்தை ஏற்றுவோம். ஒவ்வொரு இல்லத்திலும் அறமாக விளங்கும் தீபத்தை போற்றுவோம். ஒவ்வொரு இல்லத்திலும் அறமாக விளங்கும் தீபத்தை வணங்குவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதியின் அகவலின் அடுத்த வரியாவது பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரசிற்ற அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. அதன் விளக்கம்: பெரிய நாதாந்தமே பெருநிலையை அருள்வது. பெரிய நிலை வெளியே ஆன சிற்சபையில் உள்ள இறைவனை வணங்குவோம். அருட்பெருஞ்சோதி அகவலின் அடுத்த வரியானது சுத்த வேதாந்த துரியமேன் வெளியேவெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த வேதாந்தமே துரியமேல் வெளியானது. இந்த துரியமேல் வெளியே சிற்சபையாகும். இதிலுள்ள இறைவனை வணங்கி வணங்குவோம். அடுத்த அருட்பெருஞ்சோதி அகவலின் வரியானது சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த சித்தாந்தமே பெருவெளியானது. இந்த சுகப்பெருவெளியே சிற்சபையானது. இதிலுள்ள இறைவனை நாம் வணங்குவோம். அடுத்த அருட்பெருஞ்சோதி அகவலின் வரியானது தகரமெஞ்ஞான தனிப்பெருவெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. தகரமெஞ்ஞானத்தை அருள்வதே தனிப்பெரும் வெளியாகும். இத்தனிப்பெருவெளியே சிற்சபையானது. இதில் உள்ள இறைவனை வணங்குவோம். அடுத்த அருட்பெருஞ்சோதி அகவலின் வரியானது தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. தத்துவாதீனங்களுக்கு மேல் ஒரு தனிப்பொருள் வெளியுள்ள வெளியே உள்ளது. அத்தனிப்பொருள் வெளியே சிற்சபையானது. அதுவே இறைவனை வணங்கும்.